ஒரு நாளில் திருவையாறு கோயிலில் இரண்டு ஒரே மாதிரி ஒரே முகம் கொண்ட சிவனடியார்கள் நின்றார்கள். யார் உண்மையானவர்? உண்மையை தெரியச் செய்ய சிவபெருமான் நேரடியாக இறங்கினார். ஆதிகாலத்தில் திருவையாறு கோயிலில் மிகுந்த பக்தியுள்ள சிவனடியார்கள் வாழ்ந்தனர். அவர்களில் ஒருவர் நல்லொழுக்கம் பக்தி நிறைந்தவர். ஒரு தினம் கங்கை நீராடி காசியில் உள்ள சிவபெருமானை வணங்கப் புறப்பட்டார். சிறிது நாட்களில் வருகிறேன் என்று வீட்டாரிடம் சொன்னார். ஆனால் அவர் திரும்பவே இல்லை. பல ஆண்டுகள் கழிந்தும் அவரது வருகை இல்லை. மற்ற சிவனடியார்கள் அவர் திரும்ப வரவே மாட்டார் என்று முடிவெடுத்து அவரது நிலம், முறை, உரிமைகள் அனைத்தையும் தங்களுக்குள் பங்கிட்டுக் கொண்டனர். இதனால் மனைவி வருவாயின்றி வாடினர். அந்த மனைவி கோயிலின் முன் அவள் கண்கலங்கித் தாழ்ந்து தெய்வத்திடம் முறையிட்டாள். இறைவா, எங்களை யார் காப்பார்? அவளின் கனத்த சொற்களுக்குள் பக்தி மட்டுமல்ல, உண்மைக்கான குரலும் இருந்தது. அந்த இரவு கோயிலில் ஒரு அதிசயம். ஐயாரப்பனே கங்கை நீராட சென்ற அந்த சிவனடியாரின் அதே உருவத்தில் மனித உலகில் தோன்றினார். அவரின் பேச்சு, நடப்பு, உடை, முகபாவனை அந்த மனிதரின் நிழல் போலவே. மற்ற சிவனடியார்கள் அதிர்ச்சியில் திகைத்தனர். இவர் உயிரோடு திரும்பிவிட்டாரா? அப்படியென்றால் உரிமைகள் மீண்டும் அவருக்கே. அந்த சிவனடியாரின் பேரில் ஒழுங்காக எல்லாம் மீண்டும் திருப்பித் தரப்பட்டது. சில நாட்களின் பின்னர் உண்மையான சிவனடியார் காசியம்பதி யாத்திரையை முடித்து தன் ஊர் திரும்பினார். அவர் கோயிலில் நுழைவதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியில் தடுமாறினர். இரண்டு பேர் ஒரே மாதிரி, இருவரும் ஒரே உருவம். அவரும் குழம்பினார். என் தோற்றத்தில் யார் வழிபாடு செய்கிறார்? இருவரும் சேர்ந்து சிவபெருமானின் திருவுருவ முன் நின்றனர். கோயிலின் உள்ளங்கை அமைதியில் ஒரு நிமிடத்துக்கு மனித குரலும் நிறுத்தப்பட்டது. அந்த போலி என தோன்றிய ஆதிசைவர் சிவபெருமானின் வடிவில் வந்தவர் மெதுவாக ஒளியில் கரைந்தார். அவர் சிவபெருமானை முறையைக் கேட்டு அநியாயத்தை நிவர்த்தி செய்ய மனித உருவம் எடுத்திருந்தார். அர்ச்சகர் முதல் அடியார் வரை அனைவரும் தரையில் விழுந்து சிவபெருமானின் அருளை வணங்கினர். நியாயத்திற்கு நின்றால் இறைவன் நிற்கிறான். அநியாயத்தை நிவர்த்திக்க இறைவன் மனித உருவமே எடுத்து விடுவான்.